நேர்களுக்கு வணக்கம் நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகன் ஜி கிருஷ்ணாராவ் உங்களுக்கு கூறப்போகும் பதிவு என்னவென்றால் அதாவது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது பணம் அந்த பணம் தான் ரொம்ப தேவை அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை இது எல்லாரும் தெரிந்த ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அதே நேரத்தில் இந்த பணம் எங்கே வரோம் எப்படி வரோம் ஜாதகத்தில் சொல்லுது ஆமாம் அதாவது ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக தனாதிபதி எதிர்மாரா யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஐந்து கூடியவன் ஒம்பது கூடியவன் பதினொன்று கூடியவன் நன்றாக இருந்தால் அவன் பிடித்த பணக்காரன் அதாவது நன்றாக இருக்கணும்னா எப்படி அவன் நீச்சமாகக்கூடாது ஆர்டி பன்னெண்டு சாலத்தில் இருக்கக்கூடாது ரெண்டாவது லக்னத்துக்கு ரெண்டு கூடிய புதன் ரிஷமலக்கணன் வைங்க ரெண்டு கூடிய புதன் தனம் பதினொன்று கூடிய குரு லாபம் இந்த தனாதிபதி லாபாதிபதி இணைந்து அவன் அதே ரிஷபலக்னத்துக்கு ஐந்தில் இருந்தால் கண்ணியில் இருந்தால் ஐயா நேற்று வரை டேக்கி பறந்து கொண்டிருந்தவன் டேக்கி லாட்டி கூட சொல்லுவேன் அவங்களாம் முன்னுக்கு வந்துடுறாங்க என் வாழ்க்கையில் நான் பார்த்துட்டேன் ஆமாம் இதுலேருந்து என்ன தெரியுது முக்கியமாக ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் அது இருந்தால் மட்டும் பத்தாது அந்த தசை நடக்கணும் ஒரு ஜோஷர் சொல்வார் யோ உனக்கு ரெண்டு குடியவன் தசை போயா அச்சு தூக்க தூள் கலப்பிடும் கடைசி வரைக்கும் கற்று ஏன் அப்படின்னா அவருக்கு ஆறு குடியவன் சாரம் எட்டு குடியவன் சாரம் பன்னெண்டு குடியவன் சாரம் நண்டுங்க இருக்கும் அந்த தசாநாதன் நம்ம ரெண்டு அஞ்சு குடியவந்தான் எது ரிஷப லக்னத்துக்கு சாரம் எங்கேருந்து பாருங்க சின்ன எக்ஸாம்பிள் நம்ம ஒருத்தரை தேடிக்குன்னு போகிறோம் அவர் வீட்டுக்கு ஐயா உள்ள ஐயாவை பார்க்கணும் இருக்கிறாரா இருக்கிறாரு கொஞ்சம் வெளியே உட்காருங்க வீட்டில் இருக்கிறாரு வீட்டுக்குள்ளே எந்த அறையில் இருக்கிறாரு பார்க்குறப்போ அவர் பூஜரையில் இருக்கிறார் அப்போ பூஜை பண்ணுறார் டைனிங் டேபிளில் இருக்கிறார் அவர் சாப்பிட்டுன்னு இருக்கிறார் பெட்ரூமில் இருக்கிறார் ஏதோ பத்துக்குன்னு இருக்கிறார் அந்த மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு அறையில் அவர் இருக்கிறப்போ அவருடைய செயலை காட்டுது அதே போல தான் ரெண்டு கூடியவன் சொல்லக்கூடாது அவ எந்த சாரம் அதை பாருங்க அந்த சாரம் நல்லா இருந்தாதான் வேலை செய்யமே தவிர இல்லை செய்யாது சரி இப்போ வருவோம் பாய்க்கு அதாவது ரெண்டு அஞ்சு குடியவன் ஒன்பதுல இருந்தாலும் பெருத்த யோகம் கட்டுக்கட்டாக போன கையில் ரெண்டு பதினொன்று குடியவன் ஒன்பதில் இருந்தாலும் பாக்கியத்தில் கட்டுக்கட்டு ஆக பணம் கையில் அதே நேரத்தில் லக்னத்துக்கு லாபத்தில் லக்னாதிபதி வென்றக்கூடியவன் லாபத்தில் இருந்தாலும் அவங்களும் படிப்படி படிப்படியாக எங்கேயோ பெரிய லெவலில் பணக்காரனாக வந்துடுவாங்க இன்னொன்று லக்னத்துக்கு ஒம்போது கூடியவன் குரு அஞ்சியில் கெடாமல் அதாவது சாரம் கெடாமல் இருந்தால் எழுதி வைக்கலாம் என்னைக்கு அலஞ்சை இருந்தவங்க வாழ்க்கையில் படிப்படி படிப்படியாக முன்னேற்றம் வந்து அவங்க கையில் வட்டி வாங்கிற அளவுக்கு பணம் குவிஞ்சு கிடக்கும் ஆமாம் ஏன் சொல்ல வரேன்னா முக்கியமாக சும்மா நான் பணக்காராயிடுவேன் என் டாட்டாவா அம்பானியா கேட்டிலாம் எங்கே ஜாதகம் சொல்லணுமே கஷ்டம் சொல்லணும் சொல்லலைன்னா தலகையே நின்னாலும் ஒன்றும் நடக்காது நடக்காதுன்னா என்ன பெரிய கோட்டை சொன்னால் வர முடியாது சரி மீனத்தில் சுக்கரன் கழகத்தில் குரு பிரமாதமான ஜாதகம் இது ஏன்னா சுக்கரனா குரு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தோம் அப்போ மிதுன லகனமாய் இருந்து கழகத்தில் குரு இருந்து மீனத்தில் சுக்கரன் அவனும் உச்சம் இவனும் உச்சம் உச்சனை உச்சன் பார்க்கிறான் பொதுவா உச்சனை உச்சன் பார்க்கக்கூடாது எப்படி நேர் பார்வையாக நேருக்கு நேராக பார்த்தால் பிச்சை போகினும் பிச்சை கிடைக்காது வாய்நாள் முழுக்க போராட்டம் ஆனால் இந்த உச்ச கிரகம் இன்னொரு கிரகத்தால பார்க்கறதுனால ஐயா அவனை எங்கேயோ ஏற்றுட்டு போவோம் கிரகம் அதே நேரத்தில் அந்த உச்சம் பெற்ற சுக்கரனை உச்சம் பெற்ற குரு ஒன்போதாம் பார்வைய பார்க்குறதுனால என்னவோ எங்கெங்கயோ தேவை வேலை ஒன்றை கடிக்கிறையா அப்படின்னுவான் அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று ஆரம்பிப்பான் தொழில் வருவான் எங்கேயோ ஆமாம் பிரமாதமாக வருவான் அவனுக்கே தெரியாது மண்ணை தொட்டால் பொண்ணு எது வச்சாலும் சக்ஸஸ் பானம் கட்டு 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 கட்டாக எல்லாம் கவுண்டிங் மிஷினில் தான் கையில் கிடையாது மிஷின் கவுண்டிங் அந்த அளவுக்கு ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று அருமையான சாரத்தில் இருந்தால் அவருக்கு அவர்கள் இணைந்து நல்ல இடத்தில் அதாவது அஞ்சில் ரெண்டில் பதினொன்னில் இருந்தாலும் நீங்கள் கோட்டீஸ்வரன் எழுதியே வைங்க கவலையே வானா ஆமாம் உங்கள் ஜாதகத்தில் பிரட்டி பாருங்கள் இருக்கிறதா பெருத்தா அதிர்ஷ்டசாலி நீங்கள்தான் நன்றி வணக்கம்